Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவள் 10th வந்து எக்ஸாம் எழுதிட்டு +1 வந்து ஜாயின் பண்ணிவிட்டு லீவ் டைமில் தான் இருக்காங்க. லீவ் டைமில் இருந்தாலும் சின்ன சின்ன இதை மாதிரி குட்டி குட்டி வேலைகள்லாம் வந்து கற்றுக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்க இதெல்லாம் கற்றுக்க வேண்டியது தானே. பாருங்கள், பூ வந்து நம்ம வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம கட்ட பழக விடாமல் இருந்தோம்னா எப்படி பழகுவாங்க குழந்தைங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறான்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டே இருக்கா பாருங்கள். குண்டு மல்லிப்பூ வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ நெருக்கமாக கட்ட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நான் கட்டுறது கூட கொஞ்சம் கேப் தெரிகிற மாதிரி இருக்கும். என் பொண்ணு பாருங்கள், சூப்பராக பூ வந்து ரொம்ப அழகாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கின பூவு. இது வந்து பார்த்திங்கன்னா செடி பூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இவங்க கட்டிக்கிட்டு இருக்கிற பூ பார்த்திங்கன்னா 10 ரூபா. 10 ரூபாய்க்கு வந்து மொக்கா வாங்கினது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்காரங்க கிட்ட தான் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து பூ தான், செடி பூ. நம்ம வீட்டு யூஸ்க்காக வச்சுருக்கிற செடி பூ. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து மொட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டு வச்சுருக்குன்னு. இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து குட்டி குட்டி வேலைகள் வந்து பெண் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கற்றுக் கொடுங்க. பெண் குழந்தைங்கன்னு இல்லை, ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில வேலைகள் வந்து வந்து நம்ம சொல்லி வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு கட்டியிருக்கிற பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.